பூர்ணிமா, உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. உங்களை தேடி கண்டுபிடிக்கவே 23 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன், எனக்கு நீங்கள் இதுவாக வருவீங்களா?
என்ன
இது என்னது?
போண்டா.
இது போண்டா டீ.
டீ.
போச்சா?
இதை சொல்ல உனக்கு இவ்வளோ நாள் ஆச்சா?
அடியே ஒன் டே ஒண்ணுகள் லுக்கு விட்டு கவுத்து புட்டா பார்த்ததும் பட்டுன்னு தான் சாஞ்சு நின்ன போண்டா போல கண்ணு வச்சு டீக்குள்ள முக்கி புட்டா பொண்டாட்டியா அவ வந்தா டபுள் சந்தோஷம். கிரிஞ்சிப்பா.
ஹே
ஏய், உங்ககிட்ட பேச எதுவும் இல்லடி.
ஏ, உன்கிட்ட பேச எதுவும் இல்லடா. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ. I'm done with you.
போ.
ஒரு நிமிஷம்.
ம்.
கடைசியா உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்ன?
நான் இல்லாம எங்கடா போவேன்?
செத்து போ வண்டி.
அப்ப என்னையும் கூட்டிட்டு போ.
கிரிஞ்சிப்பா.
எங்க அப்பா நடந்து வர அழகே தனி.
மூட்டை பாப்பா மூட்டை பாப்பா இந்த வயசுல யாரோ அடிச்சிட்டாங்கடா, டேய் டேய், ஏய், ஐயோ யாரோ அடிச்சிட்டாங்கடா.
அப்பா
நம்மளை பிடிக்காதவங்க யாரோ நம்மளை புஷ் பண்ணிட்டாங்க போல.
அப்பா அப்பா, என்னாச்சுப்பா? டேய், யாரா அது? எவன்டா அது? என்னப்பா என்னப்பா அது?
என்னை பிடிக்காதவங்க யாரோ என்னை தள்ளி விட்டுட்டாங்கம்மா.
என்னாச்சு? யாரா அது? எங்க அப்பாவை தள்ளி விட்டது?
ஆ?
அப்பாடா அப்பாடா, அப்பா விழுந்து கிடக்குறாடா.
அப்பாவா? ஏய், அவனே குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குறான். நான் தயிர் பாக்கெட் வாங்கிட்டு. அம்மா.
என்ன குடிச்சு கீழே விழுந்து கிடக்க காலி டப்பா இல்லைன்னு அப்பானே.
அப்பங்காட்டுன எதிர்வழி போன பாத புரியல குழம்பி நின்ன தந்தைக்காக நான் வாழ்ந்திட துடிச்சேன், சோகம் வரவில்லை சோகம் மட்டும்தான். கிரிஞ்சிப்பா.
டேய் மச்சான், 50 ரூபா இருந்தா தாடா, ரொம்ப பசிக்குதுடா.
என்கிட்டே காசு இல்லடா, வேணா பாடுறா.
மச்சான் நீ சாப்பிட்டியா?
சாப்பிடலடா. அவன் தான் வந்துடுவான் காசு காசுன்னு. இன்னைக்கு படம் நல்லாவே இல்லை மச்சான், வேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம் மச்சான், பணம் நல்லாவே இல்லை.
மச்சான் பர்ஸ் பர்ஸ் ஏய் பர்ஸ் இல்லை டேய்.
ஏய் ஏய்,
ஏய் ஏய் அவ்வளோதான் மச்சான் போச்சுடா. ஐயோ பா.
ஓ ஷிட்,
காசு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ.
அப்படி இல்லை.
சாப்பிடலன்னு சொன்னால.
ஓ காட்.
ஏய் மச்சான் டேய் நில்றா டேய், சாய்டா டேய் நில்றா டேய்.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா, சொன்ன கேளுடா, வேணாம்டா.